அடுத்து ஒரு பேச்சு தமிழர் பண்பாடு பற்றி உங்கள் முன்னிலையில் பேச வருகின்றார் செல்வி அஸ்விகா சிவானந்தன்.
அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் தமிழர் பண்பாட்டை பேணுவோம் என்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். தமிழர் பண்பாட்டின் முதன்மை கூறுகளாக மானம், வீரம், கொடை, விருந்தோம்பல் என்பவற்றை சொல்லி வருகின்றோம். பண்பாடு என்பது ஒழுக்கம் சார்ந்த வாழ்க்கை முறை. தமிழர்களின் பண்பாட்டில் தலை சிறந்தது மானம். தமிழர் மானமிழந்து உயிர் வாழ விரும்ப மாட்டார்கள். போரில் சேர நாட்டை ஆண்ட மன்னன் இரும்பொறையின் படைகள் தோற்றமையால் சிறைப்பிடிக்கப்பட்டார். களைப்பு மிகுந்து சிறை காவலனிடம் பருக நீர் கேட்டார். காவலன் மன்னனுக்குரிய மாண்பினை அளிக்காது காலம் தாழ்த்தி நீரை தரையில் வைத்து சென்றான். மன்னன் இரும்பொறை மனம் வருந்தினான். ஏளனத்துடன் காவலன் அளித்த நீரை பருகாமல் மானமே பெரிதென உயிர் நீத்தார். தமிழர் விருந்தோம்பற் பண்பாட்டிலும் சிறந்து விளங்கினர். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு என்கிறார் வள்ளுவப் பெருந்தகை. வீட்டுக்கு வரும் விருந்தினரை வரவேற்று உணவிடுதல் இல்லத்தில் இருப்பவரின் கடமையாகவே கருதப்படுகிறது. வீரத்திலும் தனக்கென்று ஒரு மரபை காத்து வந்தவன் தமிழன். வீர விளையாட்டுப் போட்டிகள் வீரத்தோடு தொடர்பு கொண்டவையாக இருந்து வந்திருக்கின்றன. தமிழர் கொடை பண்பில் மிகச் சிறந்தவர்களாக விளங்கினார்கள். செல்வத்தின் பயனை ஈதல் என்ற உயரிய கோட்பாட்டை உலகறிய வைத்தவர்கள் தமிழர்கள். முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியையும் மயிலுக்கு போர்வை கொடுத்த பேகனையும் தந்த மரபு தமிழருடையது. ஒழுக்கம் என்பது தமிழர் பண்பாட்டின் சிறப்பியல் என்றே கொள்ளப்படுகிறது. ஒழுக்கத்தை உயிரென மதித்தவர்கள் தமிழர்கள். நல்ல நெறியில் வாழ்வது உடலுக்கும் மனதிற்கும் சிறந்தது. தமிழராகிய நாம் எங்கு வாழ்ந்தாலும் எமது பண்பாட்டை அழிய விடாமல் பேணிக் காத்தல் எமது கடமையாகும். தமிழர் பண்பாட்டை பேணுவோம், தலை நிமிர்ந்து நிற்போம், தமிழராய் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.